ஹாய் story லவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க தானே? இதயம் இடைவெளியில் கதையின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறது உங்கள் தோழி BARANI Usha. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். கதைக்குள்ளே போகலாமா? இதயம் இடைவெளியில் பகுதி 4. நேர்த்தியாக அடுக்கி பின் செய்யப்பட்டிருந்த ரிப்போர்ட்டுகளை காப்பியை உறிஞ்சியபடியே இன்னும் ஆழ்ந்து ஒரு முறை பார்த்தார் மருத்துவர். இவளும் அவரையே தான் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள், கையை பிசைந்து கொண்டு. இப்போது அவரின் உருவமெல்லாம் அவளுக்கு மனதில் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அந்த மச்சம் கூட என்னை பாரேன் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறது. இவள்தான் கவனிக்கவில்லை. ஒருவேளை வயிற்றில் பறக்கும் பட்டாம்பூச்சிகளின் மாயமா? அதுதான் அவளுக்கு வயிற்றில் சுற்றுதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேனே. நம்மளுக்கும் ஆஸ்பத்திரிக்கு போனாக்க யூஸ்வலாக வருது தானே. நம்மளுக்கு தான் இது ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். ஆனால் இது அவருக்கு பழக்கமான ஒன்று தான். தங்கிட்ட வர நோயாளிகளை விட அவங்களுக்கு கூட வரவங்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் குழந்தைகளுக்கான இருதய சிகிச்சை நிபுணரும் கூட இல்லையா? பெற்றவர்களின் மனவேதனையை கேட்க தான் வேண்டுமா? உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, எங்கள் வீட்டு மகாராஜா, வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு பொண்ணு பிறந்திருக்கா, ஆஹா வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கா, கொடுங்க கொடுங்க கொடுங்க. எத்தனையோ ஆர்வமாக குழந்தையை வாங்குபவர்களுக்கு மத்தியில் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், பேசலாமா? உங்கள் குழந்தைக்கு ஹார்ட்டில் சின்னதாக ஒரு ப்ராப்ளம். சொல்வதற்கே இதயம் கணக்கும். சில குழந்தைகள் சின்னதாய் வெகு சின்னதாய் இருக்கும். அப்படியென்றால் அதன் இதயம் நல்லா தான் இருந்தா டாக்டர். சடனாக விளையாடும் போது மயக்கமாயிட்டா. உங்கள் குழந்தைக்கு ஹார்ட்டில் பிளாக் இருக்குமா, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும். 8 வயசு தானே டாக்டர் ஆகுது, அதுக்குள்ளே நீங்கள் உடனே ஆப்ரேஷன் பண்ணலைன்னா குழந்தையோட உயிருக்கே ஆபத்தாயிடுமா. எத்தனை எத்தனை விளக்கங்கள், சமாதானங்கள். பொம்மையை வைத்து கொண்டு விளையாட வேண்டிய குழந்தைகளுக்கு கை முழுவதும் ஊசிகள் குத்தி படுக்கையில் இருப்பவர்களை தினம் தினம் பார்த்து கொண்டு இருப்பவர் தானே அவரும். குழந்தைகளுக்கு தைரியம் அதிகம். தன் வலியை பொறுத்து கொண்டு அன்னைக்கு உணவை ஊட்டும் குழந்தைகளையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? எங்களுக்கு எதுக்கு இந்த தண்டனை? கடவுளுக்கு கண்ணே இல்லையா? கொடுக்குற மாதிரி கொடுத்து இப்படி பிடுங்கிட்டியே. எத்தனை அம்மாக்கள் அடித்து கொண்டு அழுது அலறி, அதில் சில அம்மாக்கள் புத்திர சோகம் தாங்காமல் உயிரை விட்டவர்களும் உண்டு. அவர் பார்க்காததா? அவருக்கு தெரியாததா? அவர் இவளை பார்க்கவில்லை என்றாலும் அவரால் அவளின் நிலையை அறிய முடியும். தாமதிக்காமல் உடனே விளக்கினார். உங்கள் அம்மாவுக்கு பிபி ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை குறைச்சாதான் எதுவுமே ப்ராசஸ் பண்ண முடியும். தீர்க்கமாய் பேசினார். ஆப்ரேஷன் உடனே பண்ணணுமா, இல்லை கொஞ்ச நாள் கழித்து? பணப்பிரச்சனையாக இருக்குமோ? சட்டென அவர் மூளையில் மின்னல் அடித்தது. ஆனால் அதற்கு அவர் என்ன செய்துவிட முடியும்?
சாரி, எல்லாம் நானே சொல்ல முடியாதுமா. டாக்டர் ஆண்ட்ரூ தான் உங்கள் அம்மாவை பார்க்குறாரு. நான் டீட்டெயில்ஸ் இதில் எழுதியிருக்கேன், அவர் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லிடுவார். டாக்டர் ஆண்ட்ரூ வந்து பார்த்தார். பிபிக்கு மருத்துவம் செய்தார்கள். அப்சர்வேஷனில் வைத்தார்கள். உடலில் நல்ல முன்னேற்றம் இருந்ததால் வந்த இரண்டாம் நாளே ஆஞ்சியோபிளாஸ்டி செய்தார்கள். ஆஞ்சியோபிளாஸ்டி என்பதை தோல் வழியான இதய சிகிச்சை என்றும் அழைப்பார்கள். ஆஞ்சியோபிளாஸ்டி அல்லது பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி என்பது இரத்த நாளங்களில் ஏற்படும் அடைப்பை சரி செய்ய நாளத்தின் ஊடாக நாளத்தின் உட்புறம் செய்யப்படும் ஓர் அறுவை சிகிச்சை. இது ஒன்றும் பெரிய ஆப்ரேஷன்லாம் கிடையாதுமா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க என்று ஆண்ட்ரூ மிக அழகாக விளக்கியிருந்தார். இருந்தாலும் வள்ளிக்கு ஏனோ மனதின் ஓரத்தில் ஒரு பயம் இருந்து கொண்டேதான் இருந்தது. தன் காலம் முடிவதற்குள் மகளுக்கு ஒரு துணையை தேடி வைத்துவிட வேண்டும் என்பதே அவள் எண்ணம். தன் பெற்றோர் தனக்கு செய்த அதே தவறை தானும் தன் மகளுக்கு செய்ய வேண்டுமா? ஏனோ யோசிக்க வரவில்லை. என்ன ஒரே ஒரு விஷயம், அவள் பெற்றோர் பொட்ட புள்ள எவன் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துடணும், படிக்க வேண்டாம், சமைக்க தெரிஞ்சா போதும் என்ற எண்ணத்தில் அவளுக்கும் வடிவேலுவுக்கும் திருமணம் செய்தார்கள். இத்தனை பொருத்தமாய் பெயர் பொருத்தம் இருந்தால் போதாதா? வட்டிக்கு விடுறாரு, நல்ல சம்பாத்தியம், வேற என்ன வேணும்? ஒழுக்கம் கேள்விக்குறியா ஆச்சரியக்குறியா? எனக்கு தெரியல, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே பாரு மீரா, அந்த வேணுகோபாலை நீ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சா நானும் ஆப்ரேஷனுக்கு சம்மதிக்கிறேன். என்ன பிளாக்மெயில் பண்ணுறியாமா? நீ என்ன கலர் மயில் வேணாலும் வச்சுக்கோ, இதுதான் என்னுடைய ஒரே முடிவு. காமெடியாக பேசுவது போல இருந்தாலும் வள்ளி தீர்க்கமாகத்தான் பேசினாள். இவள் கல்யாணத்தை வெறுப்பவள் எல்லாம் இல்லை. ஏனோ வருபவர்களை மனதிற்கு பிடிக்கவில்லை. அதற்கு வேறு பல காரணங்களும் இருந்தன. அந்த வேணுகோபால் இவளை விட உயரம் குறைவு, படிப்பு குறைவு, நிறம் சற்று அடர்ந்த கருப்பு, பெரிய தொப்பை. திருமணத்திற்கு பிறகு காதலை அள்ளி தந்தாலும் காமம். அத்தனை பெரிய தொப்பையில் சற்று பல் நீளம். இது எதுவுமே அவள் பார்க்கவில்லை. ஆனால் வாயை திறக்கும்போது அவனிடமிருந்து வரும் நாற்றம் முதல் முறை இவளுக்கு குடலை புரட்டி விட்டது. வீட்டில் சொன்னபோது, என்னக்கா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? வயத்தில் அல்சர் ஏதாவது இருக்கலாம், ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாகிட போகுது. அதோட இந்த காலத்தில் இதெல்லாம் ஒரு மேட்ரா? எத்தனை மவுத் வாஷ் இருக்குது, எத்தனை மவுத் ஸ்ப்ரே இருக்குது, படிப்பு தான் படிச்சிருக்காரு. அடடே, 12ஆம் வகுப்பு முடிப்பதற்கே மூச்சு முட்டை இருந்தது என்பது வேறு விஷயம். நீ உன்னோட 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்குது. என்ன நாங்கள்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கடைக்கு போய் பட்டு எடுக்கணும். உனக்கு பட்டுக்கடை ஓனரே புருஷன்னா சும்மாவா? தங்கையின் பேச்சில் இருப்பது என்ன ஆர்வமா? இவளுக்கு புரியவில்லை. அன்னையின் பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னதால் தான் இத்தனை ஆர்வமாக இருக்குமோ? அறுவை சிகிச்சைக்கு முன்பு மதிய உணவிற்காக மீரா கேன்டீன் வந்து அமர்ந்தாள். உணவை வாங்கினாலும் உணவு இறங்கவில்லை. தன்னையும் வேணுகோபாலையும் மனம் ஒப்பிட்டு கொண்டது. அதே சமயம் தங்கையையும் அவள் கணவனையும் சேர்ந்தே ஒப்பிட்டது.
ஏதேதோ எண்ணங்கள். ஒரு பருக்கை கூட அவளால் உண்ண முடியவில்லை. தயிர் சாதம்தான் வாங்கியிருந்தாள். அளந்து கொண்டே அமர்ந்திருந்தவளின் எதிரில் டாக்டர் மது வந்து அமர்ந்து கொண்டார். எதையோ ஃபோனில் பார்த்தபடி முகம் பளிச்சிட அவரை அவள் பார்த்தாள். ஆனால் அவர் பார்க்கவில்லை. முகம் சுருங்கித்தான் போனது அவளுக்கு. ஃபோனில் வேலை முடிந்து விட்டது போலும். எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கொண்டார். தலை நிமிர்த்தியவரிடம் மரியாதைக்கு ஹலோ சொன்னாள். Hello Meera, how is your mom? Yeah, she is good doctor. Though evening angio பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். இது சும்மா பலூன் வைக்கிற ப்ராசஸ் தான்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அம்மாவுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம். எவ்வளோ சொன்னாலும் பயப்படுறாங்க. இதுக்கு நடுவில் நான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லணும்னு வேற ஒரே அடம். அதுதான் ஓடி வந்துட்டேன். அவரை இதற்கு முன்பு பெரியதாக தெரியாது. இருந்தாலும் வாயில் வார்த்தைகள் சரளமாகவே வந்தது. அல்லது அவள் அதை உணரும் நிலையிலும் இல்லையோ? அதுக்கென்ன, ஓகே சொல்லிட வேண்டியது தானே? ரொம்ப கேஷுவலாக கேட்டார் டாக்டர். மாப்பிள்ள இவ்வளோ அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒருத்தன் கிடைக்க மாட்டானா? ஏன் டாக்டர், நல்லா தானே போயிட்டுருக்கு, திடீர்னு ஏன் இப்படி? அவருடன் பேசிக்கொண்டே இவள் உண்டு முடித்து விட்டாள். பாவம், ஏதோ எமர்ஜென்சி கேஸ் என்று அவருக்கு அழைப்பு வர சாப்பிடாமலேயே ஓடிவிட்டார். 2 ஸ்பூன் தான் சாப்பிட்டார். ஏனோ இவளுக்கு மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. அவருக்கு அதே உணவை வேறு ஒரு பார்சல் வாங்கி கொண்டு அவர் அறையில் இருந்த அசிஸ்டன்ட்டிடம் கொடுத்தாள். அவளோ இவளை விவரமாக இல்லை இல்லை வினோதமாக பார்த்திருந்தாள். நர்ஸ் அழைத்தார் இவளுக்கு. என்ன மேடம், ஆப்ரேஷனுக்கு ஓகேவா இல்லையா? இவங்க எனக்கு ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், என்னை உடனே வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அன்னை பல விஷயங்களுக்கு வம்பு செய்பவள்தான். இருந்தாலும் இது மீரா எதிர்பார்க்காதது. இவளுக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. அன்னை தன்னை வைத்து டிராமா செய்வது மட்டும் மிக நன்றாக புரிந்தது. அங்கே இருந்த நர்ஸிடம் பர்மிஷன் கேட்டுக்கொண்டு பார்க்கச் சென்றாள். அம்மா, என்னம்மா இது? அவளுக்கு பொறுமை பறந்திருந்தது. கோபத்தை அடக்கி கொண்டாள். நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, இல்லை அந்த வேணுகோபாலை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஆழ்ந்த குரலில் கை கட்டி அமர்த்தலாக கேட்டவளுக்கு அவள் அன்னை என்ன பதில் சொல்வாள்? பார்க்கலாம். இப்போதைக்கு உனக்கு அவரை விட்டா வேற யாராவது இருக்காங்களா என்ன? என்னவோ 16 வயசு பேரழகி மாதிரி பேசுகிற. உனக்கு என்ன ஆன வயசுக்கு மாப்பிள்ளை லைன் கட்டி நிற்கிறாங்களா என்ன? அன்னையின் இளக்காரமான பேச்சு அவள் மனதை குத்தி ரணமாக்கியது. சரி, நான் பண்ணிக்கிறேன், ஆனால் இப்போ இல்லை. நீ வீட்டுக்கு வந்து 6 மாதமாவது ஆகணும். அதெல்லாம் முடியாது. வீட்டுக்கு வந்த அடுத்த 2வது மாதம் கல்யாணம். நம்ம வீடுனா என்ன, அவங்க வீடுனா என்ன? இப்போனா நீ வேலைக்காரி மாதிரி இருந்து என்னை பார்த்துக்கணும். அங்கே உன்னை பார்த்துக்கவே நிறைய வேலைக்கே ஆள் இருப்பாங்க. என் பொண்ணு தினம் தினம் பட்டு கட்டி விதவிதமாக நகை போட்டு தலை நிறைய பூவோட ஜொலி ஜொலிக்கிறத நான் கண்குளிர பார்க்க வேண்டாமா?
ஏனோ மனதில் விரக்தி சிரிப்பு தான் வந்தது மீராவுக்கு. எப்படியாவது இப்போதைக்கு மருத்துவம் நடக்க வேணும். சரி, என்ன வேணா பண்ணு. மகள் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட சந்தோஷத்தில் வள்ளிக்கும் மருத்துவ சிகிச்சை நன்றாகவே முடிந்தது. மகா ஒரு சில முறை வந்து பார்த்து கொண்டாள். வேணுகோபால் கூட வந்து பார்த்தார். இவர்கள் இருவரும் வெளியில் நின்று பேசியது அங்கே வரும்போது டாக்டர் மதுவுக்கும் கண்ணில் பட்டது. அவர்கள் இருவரையும் பார்வையால் அளந்துவிட்டு சென்றார். அவருக்கு மட்டுமா, அனைவருக்குமே அவர்கள் காட்சிப்பொருளாகத்தானே இருந்தார்கள். தேவையில்லாமல் அவளை அணைத்துக் கொள்வதும், அவள் கையை விடாமல் தன் கைக்குள்ளேயே அடக்கி வைப்பதும், கண்ணாலேயே காதல் மொழிகள் பேசுவதும் மீராவுக்கு அப்போது அருவருப்பாக இருந்தது. இதோ அதோ என்று வீட்டிற்கு செல்ல அனுமதித்து விட்டனர். முழு ஓய்வு தேவை. சில நாட்களுக்கு கனமானது தூக்கக்கூடாது. ஏதேதோ விதிமுறைகள். அத்தனையும் பின்பற்ற முடியுமா? செய்துதான் ஆக வேண்டும். நல்ல வேளையாக அடுத்த சில தினங்களுக்கு தன் வீட்டிலேயே அன்னையை வைத்துக் கொள்கிறேன், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுக்கிறேன் என்று தங்கை கூறிவிட்டாள். இவளுக்குத்தான் ஏதோ சந்தேகமாக இருந்தது. ஒருவேளை வேணுவுக்காக இருக்கலாம் எண்ணம் வரத்தான் செய்தது. இங்கே பாரு, என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மாவை அங்கே அனுப்பிடலான்னு ஒரு நாள் கூட நினைக்காத. கண்டிஷன் போட்டுதானே காதல் திருமணம் செய்து கொண்டாள். அன்னையின் பொறுப்பு தானாகவே இவளுக்கு வந்துவிட்டது. இவளுக்கு திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் அன்னையும் தன்னுடன் இருக்க வேண்டும் என்ற கண்டிஷனால் தான். அன்னை பட்ட துன்பங்கள் இவளுக்கு தெரியும். சிறு பெண் குழந்தைக்கு வீட்டு விஷயங்கள் தெரிய வேண்டாம் என்று அன்னையும் அக்காவும் சேர்ந்து அவளை பொத்தி பொத்தி வளர்த்ததன் விளைவுதான் இது. மருமகன் வீட்டில் அவர் பெற்றோர்கள் ஏற்கனவே நாங்கள் எப்பயுமே உங்களுக்கு தொந்தரவாக இருக்க போகிறதில்ல என்று முடிவெடுத்திருந்தனர். இதனால் திருமணத்திற்கு பிறகு தான் தன் குடும்பம் என்ற எண்ணமே மகாவிற்கு இருந்தது. இதில் நாம் யாரை எங்கு குறை கூற முடியும்? இதயம் இடைவெளியில் அடுத்த பகுதியோடு சீக்கிரமாக உங்களை சந்திக்க வரேன். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் போடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லுங்கள். சீக்கிரமாக அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கிறதுக்கு வரேன். போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ஸ்கோப். அடுத்த பகுதியில் சூப்பரான டெரர் பீஸ் ஒன்று இன்ட்ரடியூஸ் ஆக போகுது. பார்க்கலாமா? காத்திருங்கள். இதயம் துடிக்கும்.